தஞ்சாவூரில் முதலமைச்சர் கோப்பை மாநில அளவிலான கால்பந்து விளையாட்டுப் போட்டியினை அமைச்சர் கோவிச்செழியன் தொடங்கி வைத்தார். அறுநூற்று எண்பத்து நான்கு விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். தஞ்சாவூரில் முதலமைச்சர் கோப்பை மாநில அளவிலான கால்பந்து விளையாட்டுப் போட்டிகள் தஞ்சை அன்னை சத்யா விளையாட்டு மைதானத்தில் வரும் ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. இப்போட்டியினை உயர்கல்வி அமைச்சர் கோவிச்செழியன் தொடங்கி வைத்தார். இதில் தஞ்சை, Trichy, Madurai, Thiruvarur உள்ளிட்ட முப்பத்தி எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் அறுநூற்று எண்பத்து நான்கு பேர் கலந்து கொண்டு கால்பந்து போட்டியில் பங்கேற்று விளையாடினர். முதல் போட்டிக்காக Namakkal, Tenkasi அணிகள் மற்றும் Erode, கோவை அணிகள் விளையாடின. இப்போட்டிகளில் வெற்றி பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் எழுபத்தைந்தாயிரமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரமும், மூன்றாம் பரிசாக ரூபாய் இருபத்தைந்தாயிரமும் அவரவர்கள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்நிகழ்ச்சியில் எம் பி முரசொலி, மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், மேயர் ராமநாதன், துணை மேயர் அஞ்சுகம் பூபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.